எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான பதிவு. பல பேர் பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க, பட் அவங்களுக்கு வந்து நல்லதே நடக்காது. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே ஒரு பலன் இருக்காது. ஸோ அந்த மாதிரி சமயத்துலலாம் ரொம்ப டிப்ரெஷனாக இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். நாளை, அதாவது 25/2/2025 நாளை மாலை 4:40லேருந்து 4:45க்குள் நம்ம வந்து இப்போ சொல்ல போகிற இந்த விஷயத்தை பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடைபெறும். இந்த நான் சொல்கிற மாதிரி ப்ரொசீஜராக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடைபெறும். நாளை மாலை 4:40லேருந்து 4:45க்குள் உத்திராடம் போய் திருவோணம் நட்சத்திரத்துக்கு மாறுது. அந்த சமயத்தில் 4:45 மணிக்கு, அதாவது 4:45 மறக்காமல் ஒரு அகல் விளக்கில் எண்ணெயை விட்டு திரி வந்து முக்கியமாக பஞ்சு திரி போட்டு இந்த நட்சத்திரங்கள் மாறுற சமயத்தில் இந்த விளக்கு நீங்கள் ஏற்றி சாமியை வந்து வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயமாக நடைபெறும். இது வந்து எனக்கு பல விஷயங்கள் சொல்கிறது அவங்க தான். எனக்கு பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்னை வந்து விளக்கு ஏற்ற சொல்லியிருக்காங்க. முக்கியமான ஏற்ற சொன்னார் பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேல்மாறல் படிக்கிறேன். நாளைக்கு வந்து அது 14வது நாளோ 15வது நாளோ. அப்போ ஜென்ரலாக கேட்டாங்க, நீங்கள் வேல்மாறல் படிக்கிறப்பான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் படிக்கணும்னு நினச்சேன். சரி, வேல்மாறல் வந்து நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், அதை தான், மற்றபடி எதுவுமே இல்லைன்னும் போது அப்போ அவங்க சொன்ன பதிவு தான் இது. இந்த தகவல் தான் அவங்க சொன்னாங்க. இந்த நேரத்தில் நீ வந்து விளக்கேற்று உனக்கெல்லாம் நன்மையே நடக்கும்னாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் பல பேருக்கும் சொன்னால், அதாவது நம்பிக்கை இருக்கிறவங்க ஏற்றி அவங்க வாழ்வில் வந்து நல்லது நடந்தால் நம்மளுக்குமே சந்தோஷம்தான். முடிந்தவர்கள் இதில் வந்து ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து அகல் விளக்கில் பஞ்சு திரி போட்டு 4:45 மணிக்கு விளக்கு ஏற்றுங்க. ஆண்டவனை வேண்டிக்கோங்க. நல்லதே நடப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.